Hi guys, welcome to Big Topic. நம்ம தளபதி தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு ஒரு கட்சி ஆரம்பித்து மக்களுக்கு நல்லது செய்ய வந்திருக்காரு. அதை நோக்கி நம்ம பயணிச்சுட்டு இருக்கோம். ப்ளஸ் வந்து கட்சியிலையும் பல வேலைகளை பார்த்துட்டு இருக்கோங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் இந்த வேலைகளை பார்க்குறதா இல்லை மற்ற கட்சிகளுக்கும் மற்ற நபர்களுக்கும் தளபதி பிடிக்காத எல்லாருக்குமே பார்த்தோம்னா நாங்கள் வந்து இந்த கட்சியோட பி டீம் கிடையாது, இந்த கட்சியோட காப்பி கிடையாது, நாங்கள் தனி அப்படின்னு புரிய வச்சுட்டு இருக்கிறதாங்கிறது நம்மளுக்கு தெரியல. ஏன்னா எவ்வளோ பேர் தான் பார்த்தோம்னா இன்னும் இதை பேசுவாங்கன்றது தெரியல, எவ்வளோ பேருக்கு இதையே நம்ம திருப்பி திருப்பி கொடுக்குறதுன்றதும் தெரியல. அந்த லெவலில் பேசிகிட்டே இருக்காங்க. இப்போ புதுசாக கிளப்பி விட்டுருக்கிறது என்ன அப்படின்னா, பொள்ளாச்சி வழக்குக்கு பார்த்தோம்னா தீர்ப்பு நேற்று கொடுத்துருந்தாங்க. அதுக்கு நம்ம தளபதி ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாரு. அதில் பார்த்தோம்னா நிறைய விஷயங்களை சொல்லியிருந்தார். அந்த ட்வீட்டில் அதிமுக அரசு அப்படின்ற ஒரு வார்த்தையை விஜய் குறிப்பிடவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பார்த்தோம்னா நேற்று இருந்து திமுக ஆஃபீஸ் பரப்பிட்டு இருக்கிற ஒரு விஷயம். ப்ளஸ் இன்னொரு முக்கியமான நபர் பார்த்தோன்னா ஒரு ட்வீட்டை போட்டு விட்டுருக்காரு. அதுக்காக தான் நம்ம இந்த வீடியோவே பண்ணுறது. ப்ளூ சட்டை மாறன் இவர் தான் ஒரு ட்வீட்டை போட்டு விட்டுருக்காரு. அரை பக்கத்துக்கு பார்த்தோம்னா இதில் வந்து ஒரு பதிவு போட்டிருக்காரு. ஆனால் அதில் வந்து அதிமுக அரசு அப்படிங்கிற வார்த்தையே இல்லை. ஆனால் இதே திமுகவாக இருந்தால் ஐயோ திமுக அப்படின்னு அதை அலறிட்டு வந்திருப்பாரு. இதுலேருந்தே தெரியுது இவங்களோட ரகசிய கூட்டு என்ன அப்படின்னு ப்ளூ சட்டை மாறன் போட்டிருக்காரு. சரி, இவரை போட்டிருந்தா கூட நம்ம அதை கடந்து போயிடலாம். ஆனால் இவர் போட்ட ட்வீட்டை ஒரு செய்தியாக மாற்றிருக்கிறது யார் அப்படின்னா கலைஞர் செய்திகள், திமுக சம்மந்தப்பட்டது. ஸோ இவங்க பார்த்தோம்னா இவர் போட்டிருக்கிற ஒரு ட்வீட் எடுத்து போட்டு விஜய் அவர்களுக்கு அவப்பெயர் ஏற்படுத்தணும் அப்படின்ற மாதிரி இவங்க லெவலுக்கு பார்த்தோம்னா இறங்கி எங்கெல்லாம் போய் எடுத்துகிட்டு இருக்காங்க பாருங்கள். அந்த லெவல் இருக்குது இங்கே திமுக நபர்கள் பண்ணுற வேலை. அதுக்காக தான் இந்த வீடியோவை பேச வேண்டியது இருக்குது. ஏன் அப்படின்னா இல்லைன்னா இதெல்லாம் உண்மையை நம்பிடுவாங்கல்ல, அதனால தான் பேச வேண்டியதாக இருக்குது. இப்போ ஓப்பனாகவே உடச்சி பேசணும் அப்படின்னா தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு ஒரு கட்சி தளபதி ஆரம்பிக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணமாக இருக்கிறதே யாராக இருப்பாங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு அதிமுகவாக தான் இருப்பாங்க. அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஏன்னா தளபதியோட படங்களுக்கு அதிக அளவில் பிரச்சனை கொடுத்து ப்ரெஷர் ஏற்றுனதே பார்த்தோம்னா அதிமுக கட்சி தான் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். சர்க்கார் டைம்லலாம் பார்த்தோம்னா எந்த அளவுக்கு அந்த படத்துக்கு பிரச்சனை கொடுத்தாங்க அப்படிங்கிறதும் தெரியும். தலைவா டைம்லலாம் பார்த்தோம்னா அதை விட மிகப்பெரிய பிரச்சனை கொடுத்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரியும், நம்ம பார்த்துட்டு தான் இருந்தோம். அந்த அளவுக்கு பார்த்தோம்னா தளபதியை டென்ஷன் ஏற்றி இந்த ஆட்சி அதிகாரத்தை கையில் வச்சுட்டு தானே இவ்வளோ வேலை பண்ணுறீங்க, நானும் வர்றேன் பாரு அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம ரசிகர்கள் மக்களோட கூட்டத்தை கூட்டி பார்த்தோம்னா நானும் வர்றேன் பாரு அப்படின்னு ஒரு முடிவு கண்டிப்பாக எடுத்திருப்பார் அந்த டைமில். சர்க்கார் டைம்லலாம் பார்த்தோம்னா வரலட்சுமி அவங்கள தான் பார்த்தோம்னா ஜெயலலிதாவை சித்தரிச்சிருக்காங்க அப்படின்னு மாதிரிலாம் நியூஸ் போச்சு. அவங்க பேர் கூட பார்த்தோன்னா அவங்களுக்கு சம்மந்தப்பட்ட மாதிரி தான் இருக்குன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா அந்த ரெண்டு பேர் இருப்பாங்களா, ராதா ரவி ப்ளஸ் வெள்ளன் ஒருத்தர் இருப்பார்ல, அவர் கூட தெரியும், அவரும் அரசியலில் தான் இருக்கார், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இவங்க ரெண்டு பேரும் பார்த்தோம்னா எடப்பாடி, இபிஎஸ், ஓபிஎஸ் அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் தான் மென்ஷன் பண்ணி எடுத்திருக்காரு. அதுக்காக பார்த்தோம்னா பயங்கரமான எதிர்ப்பு அப்படின்னு, அதுவும் சன் பிக்சர்ஸ் வேறு தயாரிக்குது, சொல்லவா வேணும், கண்டிப்பாக அதிமுக தான் விஜய் வந்து விமர்சிக்கிறாரு அப்படின்னு பல பிரச்சனைகள் போச்சு. அதுக்கப்புறமா மெர்சல் டைமில் பார்த்தோம்னா பிஜேபி தளபதி விஜய் அவர்கள் வந்து பிஜேபி பேசியிருக்காரு அப்படின்னு அதுக்கு ஒரு பிரச்சனை போச்சு. பிஜேபி கூட கூட்டணியில் இருந்தது அந்த டைமில் அதிமுக. ஸோ இவங்க ரெண்டு பேருமே தான் விஜய் நோண்டிகிட்டே இருந்திருக்காரு அப்படின்னு இவங்க ரெண்டு பேருக்கும் பார்த்தோம்னா பயங்கரமான கோபம். அதனால இந்த மெர்சல் பிரச்சனையெல்லாம் பார்த்தோம்னா இந்திய லெவலில் பேசப்பட்டுச்சு, எல்லாருக்கும் தெரியும். ஸோ அந்த அளவுக்கு விஜய் அவர்களுக்கு ப்ரெஷர் கொடுத்ததே அதிமுக, பிஜேபி அப்படிங்கிற இந்த ரெண்டு கட்சிகள் தான். இவங்க தான் ப்ரெஷரே கொடுத்துருக்காங்க. இதுக்குனால தான் தளபதியே பார்த்தோம்னா இந்த முடிவு எடுத்து அரசியலுக்கே வந்திருக்கணும். அப்படி இருக்கும்போது அதிமுகவோட கூட்டு எப்படி விஜய் ஆவார், பிஜேபியோட பி டீம் எப்படி விஜய் ஆவார் அப்படிங்கிறத நம்மளோட கேள்வி.
என்ன இதெல்லாம் ஒரு காரணமாக இதையெல்லாம் சொன்னால் நாங்கள் நம்பணுமா அப்படின்னு கேட்பாங்க. இதெல்லாம் ஒரு காரணமாக வச்சு தானேப்பா அந்த டைமில் இந்த கட்சிகள்லாம் பிரச்சனை பண்ணாங்க. சினிமாவை சினிமாவை பார்த்துட்டு போகாமல் அதையும் கூட ஒரு பிரச்சனையாக மாற்றி இந்தியா லெவலில் பேச வச்சாங்க. பிஜேபி மெர்சல் திரைப்படத்துக்கு, அதுக்கப்புறமா சர்க்கார் திரைப்படத்துக்கு வந்து அதிமுக பேனரெல்லாம் தளபதி பேனர் எந்த அளவுக்கு அடித்து உடச்சி கிழிச்சாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துருந்தோம். ஸோ அப்படி இருக்கும்போது எப்படி விஜய் அவர்கள் இதனோட கூட்டாக மாறுவார் அப்படிங்கிற மிக முக்கியமான ஒரு கேள்வியை நம்ம இந்த இடத்துல வைக்கிறோம். இது எல்லாத்தையும் விட இப்போ ஆட்சியில் இருக்கிறது யார் அப்படின்னா திமுக. அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு பிரச்சனை நடந்துச்சு. அது விஜய் அவர்கள் பார்த்தோம்னா குரல் கொடுத்துருந்தார், இந்த மாதிரி திமுக ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு. ஆனால் இப்போ அதிமுக நடந்தது பார்த்தோம்னா சொல்ல அப்படின்றார். அதிமுகவில் நடந்த ஒரு பிரச்சனைக்கு இப்போ தீர்வு வந்துருச்சு. தீர்ப்பு கிடச்சி பார்த்தோம்னா அவங்களுக்கு சிறை தண்டனும் கிடச்சிருச்சு, அது முடிஞ்சிருச்சு. இப்போ அது அந்த ஆட்சியும் முடிஞ்சு போச்சு. அந்த ஆட்சியில் நடந்த பிரச்சனைக்கு பார்த்தோம்னா தீர்வும் கிடச்சிருச்சு. இந்த இடத்துல அதை பற்றி எதுக்கு அவர் பேசணும்? நேற்று என்ன தீர்ப்பு கொடுத்தாங்களோ அதை பற்றி தான் அவர் பேச முடியும். ஆனால் அண்ணா பல்கலை பிரச்சனைக்கு இன்ன வரைக்கும் தீர்வு கிடச்சிருக்கானா இல்லை. அப்படி இருக்கும்போது அதை பேச தான் செய்வாங்க. இது என்ன ஒரு முரண்பாடான கருத்தாக இருக்குது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியல. அதுவும் இல்லாமல் அதிமுக ஆட்சியில் நடக்கும்போது விஜய் அவர்கள் அரசியலே கிடையாது. இப்போ தானே கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அதிமுக ஆட்சியில் தான் பார்த்தோம்னா ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அப்போனா கரண்ட் பொலிட்டிக்ஸ் என்ன நடக்குது, இப்போ எந்த ஆட்சி இருக்குது, அந்த ஆட்சியில் என்னென்ன பிரச்சனை நடக்குது, அதில் பார்த்தோம்னா எது நம்ம குரல் கொடுக்கணும் அப்படின்றத அவர் பண்ணுவார். நடந்து முடிஞ்ச எலெக்ஷனில் பார்த்தோம்னா அங்கே நடந்த பிரச்சனையை இப்போ அதிமுக அரசுன்னு விஜய் குறிப்பிடணும்னு அப்படின்னு என்ன அவசியம்? இது எல்லாத்தையும் விட விஜய் அவர்கள் பார்த்தோம்னா அந்த கட்சி ஒரு கட்சியாகவே மதிக்கலை அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியுது. அதை பற்றி பேசுகிறதே இல்லை. தெரியும் ஏன் அப்படின்னா அது அவ்வளோதான் முடிஞ்சிச்சு அப்படின்ற ரேஞ்சுக்கு அவர் நினச்சிட்டு இருக்காரு. விஜய் மட்டும் கிடையாது, பல பேர் அப்படி தான் நினச்சிட்டு இருக்காங்க. திமுகவே அப்படி தான் சொல்லிட்டு இருக்கு. அது அவ்வளோதாங்க முடிஞ்சிச்சு, எப்போ பிஜேபியோட கூட்டணி வச்சு அந்த கட்சி முடிஞ்சிச்சு அப்படின்னு இவங்களும் பேசிக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்போ ஒரு கட்சியே இல்லாத ஒரு கட்சியை விஜய் அவர்கள் எதுக்கு பேசணும்? அதிமுக ஆட்சியில் தான் பார்த்தோம்னா இந்த பொள்ளாச்சி சம்பவம் நடந்துச்சு. அப்போ திமுக அரசு அதிமுகவை எந்த அளவுக்கு விமர்சிச்சிச்சு அப்படிங்கிறது தெரியும், எந்த அளவுக்கு போட்டு அடிச்சாங்க அப்படிங்கிறது தெரியும். இப்போது அண்ணா பல்கலைக்கழகம் ப்ளஸ் நிறையா கொடுமைகள் நடந்துட்டு தான் இருக்குது பெண்களுக்கு எதிராக. அப்போது அதிமுகவில் இருக்கிறவங்க திமுகவில் விமர்சிக்க தானே செய்வாங்க. அப்போ திமுகவை எதிர்த்து வச்சு ஆரம்பிச்சிருக்கிற விஜய் அவரும் திமுகவை விமர்சித்து தானே செய்வாங்க. இது ரெண்டுமே பார்த்தோம்னா நடக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் தான். இதையே பார்த்தோன்னா இவங்களுக்கு புரிய மாட்டேங்குது, எதுக்கு இந்த மாதிரி முட்டாள்தனமான கேள்விகளை முன்வைக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியல. இது எல்லாத்தையும் விட அதிமுகவும் பிஜேபியும் கூட்டணி வைக்கும்போதே அங்கே பழைய பங்காளியை கூப்பிட்டு போயிட்டாங்க, இது ரெண்டுமே பார்த்தோம்னா மக்களை புறக்கணிச்சிருவாங்க அப்படின்னு இவர் சொன்னார். அப்படி இருக்கிறப்ப எப்படி அதிமுகவோட கூட்டணி கட்சியாக போவார் விஜய், எப்படி கூட்டாக இருப்பார்? இது என்ன பார்த்தோம்னா கொஞ்சம் கூட யோசிக்கிற தன்மையும் கிடையாது. இல்லை மற்றவங்க சொல்கிறத கேட்டாவது யோசிக்கிறாங்களான்னா அதுவும் கிடையாது. இது ஒன்று பேசிகிட்டே இருக்க வேண்டியது. எந்த ஒரு கரையுமே இல்லாமல், எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் மக்கள் பணத்தை சுரண்டாமல் இருக்கிற நம்ம மேலேயே இவ்வளோ பிரச்சனைகளை திணிக்கிறாங்க அப்படின்னா அதிமுக திமுக அப்படின்னு இது வரைக்கும் எத்தனை பிரச்சனைகளை பார்த்தோம்னா கோட்டை விட்டுருக்காங்க, எத்தனை ஊழல் பண்ணியிருக்காங்க, இவங்களெல்லாம் என்ன சொல்கிறது? புதுசாக வந்திருக்கிறவங்களே இந்த மாதிரி கேள்வி கேட்குறாங்க. ஆல்ரெடி இருந்தவங்க இவ்வளோ பிரச்சனை பண்ணியிருக்காங்களேப்பா, அதையெல்லாம் கேட்க மாட்டாங்க. இந்த ப்ளூ சட்டை மாறெல்லாம் பார்த்தோன்னா அதை கேட்க மாட்டார். இவர் எப்படி அப்படின்னா ஒரு கேள்வியை போட்டுருவார், அதுக்கு பதில் யாராவது சொன்னாங்க அப்படின்னா அதுக்கு பதில் இவர் சொல்ல மாட்டார். அதுக்கு பார்த்தோன்னா ஒரு காமெடியாக பதில் சொல்லிட்டு போவார். படங்கள் இருக்கிற சில டைலாக் காப்பி பேஸ்ட் பண்ணி இங்கே பேசுவார். இது அவரோட வேலை. ஆனால் ஒரு கேள்வி நியாயமாக கேட்டு பாருங்களேன், பிளாக் பண்ணிட்டு போயிடுவார். இல்லை அப்படின்னா அதுக்குண்டான பதிலை சொல்ல மாட்டார். இதுதான் அவரோட வழக்கமான ஒரு விஷயம். எல்லா ட்வீட்டுக்கும் பார்த்தோன்னா யாரோ ஒருத்தர் பதில் சொல்லிட்டு தான் இருப்பாங்க, அதுக்கு பதில் சொல்ல மாட்டார். வேற ஒரு கமெண்ட் எடுத்து பார்த்தோம்னா பெரிய கலாய்க்கிற இதில் PhD பட்டம் வாங்கின மாதிரி பார்த்தோம்னா இவர் பதில் சொல்லுவார். அதுதான் இவரோட பதில். அதுதான் தெரிஞ்சுக்கோங்க, இவரோட மென்டாலிட்டி இவ்வளோ தான். இவருக்கு அரசியலுக்கு இவருக்கு என்ன சம்மந்தம்? இவர் எங்கே வேணாலும் பார்த்தோம்னா பால் போட்டால் கேட்ச் பிடிப்பார் அப்படிங்கிறது தெரியும். அந்த மாதிரி இருக்கிற ஒரு நபருக்கு உட்காந்துட்டு விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் நான் இப்போ அவருக்கு விளக்கம் கொடுக்கல. இவர் போட்ட ஒரு விஷயத்தை எடுத்து பார்த்தோம்னா இந்த கலைஞர் செய்திகள் ஒரு நியூஸை மாற்றுறாங்கல்ல, அதுக்காக தான் அந்த வீடியோ, வேறு எதுக்காகவும் கிடையாது. ஸோ அந்த லெவலில் இறங்கியிருக்கு திமுக. என்ன பண்ணுறது, இவங்களோட வேலையை இவங்க பண்ணுறாங்க, நம்மளோட வேலையை நம்ம பார்த்து தானே ஆகணும். அதுக்காக தான் இந்த வீடியோவே. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. அப்படி Big Topic channel யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண வந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய big topics, political news, trending news, cinema updates அப்படி நிறைய நம்ம சேனல் தொடர்ந்து வரப்போகுது.